அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne Bharathi பேசுகின்றேன். வருகின்ற 3ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை, நான் எப்போவுமே சொல்லிகிட்டு இருப்பேன், முருகரையும் பெருமாளும் ஒன்றா இருக்கிற மாதிரினா அதுக்குன்னு ஒரு கலரும் சொல்லியிருக்கேன். முருகர்னா பச்சை, ஆரஞ்சுனா பெருமாள், அந்த மாதிரின்னு சொல்லிட்டு. அந்த கான்செப்டை எனக்கு முதல்ல உணர்த்தினவரே இவர் தான், கணக்கம்பட்டி ஐயா தான். அது உங்களுக்கு தெரியும், அது நான் பலமுறை சொல்லியிருக்கேன். அது அவரை நினச்சி தியானம் பண்ணுறப்போ எப்படி ஆரஞ்சு நிற பொருட்களையே எப்படி காமிச்சார், அதுக்கப்புறம் எப்படி பச்சை நிற பொருட்களை காமிச்சார், இதெல்லாம் நிறைய வீடியோ அவங்க போட்டிருக்கேன். ஆனால் எந்த ஒரு சித்தரையை வணங்கத்துக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த 369ன்ற விஷயத்தை நான் ட்ரை பண்ணதே இந்த சித்தர் கூட தான். அதுக்கு முன்னாடி முருகருக்கு தான், முருகர் தான் ஓம் முருகா போற்றின்னு சொல்லிட்டு 369 முறை எழுதுந்து, அதுக்கு உடனே ஒரு வாரம் கழித்து வந்தது உங்களுக்கு ஒரு நாள், அதாவது கிருத்திகையோ ஏதோ ஒன்று வந்தது. அது கூடவே புனர்பூசமும் வந்தது. அன்றைக்கி நைட்டோ அன்றைக்கி காலையில் தான் மோகனப்பிரியான்றவங்க எனக்கு நீங்கள் கணக்கம்பட்டி ஐயான்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை பற்றி பேசுகிறீங்களான்னு கேட்டது. ஏன்னு தெரியல, எப்போவுமே நான் வந்து நிறைய சித்தர்களை அவங்கள பற்றி பேசுங்க, கோடி சாமியை பற்றி பேசுங்க, அந்த சாமியை பற்றி பேசுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க நிறைய பேர். ஆனால் எனக்கு அது தோணவே தோணாது. டக்குன்னு போய் அவர் யாருன்னு பார்த்துடலாம், அது என்ன வித்தியாசமாக இருக்குது, கணக்கம்பட்டி பழனிசாமியா, அது என்னது கணக்கம்பட்டி பழனிசாமி அப்படி சொல்லிட்டு பார்த்துடலாம் அப்படின்னு போய் பார்க்கும்போது, அந்த பார்க்கும்போதே முதல்ல எங்கே நான் பார்க்குறேன்னா ஒரு ஃபேஸ்புக்கில் பார்க்குறேன். ஃபேஸ்புக்குள்ளே போன உடனே எனக்கு இன்னொரு விஷயம் வந்து, அவர் ஒரு முருகர் ரூபமான இதுன்றது புரியுது. அது பழனின்றது அந்த அங்கேயே தான் இருக்குது, கிட்டவே அந்த பழனியிலேயே தான் கிட்டவே இருக்குதுன்னு தெரியுது. அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒருத்தர் கூட கோகுல்ன்றவருக்கு நான் ஒரு மெயில் அனுப்பிச்சிருக்கிறேன். அந்த அந்த இதுலேயே ஃபேஸ்புக்லேயே அனுப்பிச்சிருக்கேன் அதை நான். அதில் வந்து எப்படின்னா, அந்த பாலமுருகன் ஒருத்தர் இருப்பார் இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு சாமிஜி இருப்பார். அவர் நிர்வாணம் அடைஞ்சவங்களாம் எப்படி கோமணம் மட்டும் கட்டியிருப்பாங்க, அந்த மாதிரி கட்டியிருப்பாங்க. அவர் அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷம் கழித்து நான் ஒரு கோயிலில் மீட் பண்ணி அவர் இந்த உச்சந்தலையில் அவருடைய கை வச்சு ஒரு ஆசீர்வாதம் மாதிரி ஒன்று பண்ணார். அது அப்புறம் 2 வருஷம் கழிச்சு அந்த முதல்ல அந்த பாலமுருகன்ன்ற இதுக்கு தான் என்னுடைய சிஸ்டரோட ஆஃபீஸில் 100 ரூபா வச்சு கவரில் எழுதி உங்களுடைய வேண்டுதலை எழுதி அந்த பாலமுருகன் கோயிலினுடைய அட்ரஸ் எல்லாம் வந்து அனுப்பணும், அங்கே போச்சேன்னா அந்த இது போச்சேன்னா நிறைவேறுதுன்னு சொல்கிறாங்கன்னு எங்கள் சிஸ்டரோட ஆஃபீஸ்லேருந்து சொன்னாங்கன்னு சொன்னது அது. அதை வந்து நான் நிறைய பேருக்கு சொல்லியிருப்பேன். அந்த அந்த வீடியோவை நான் சென்ட் பண்ணியிருக்கிறேன். அந்த கோகுல்னு ஒரு எங்கள் ரிலேஷனில் ஒருத்தர், அவருக்கு ஆரம்பத்துலலாம் நான் அந்த வீடியோங்களெல்லாம் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணால் தான் உங்களுக்கு சப்ஸ்கிரைபரே வரும், வியூஸே வரும் ஸ்டார்டிங் ஸ்டேஜில். அப்போ அனுப்பிது. அது அனுப்பினதோட கரெக்டாக வந்து ஏதோ ஒன்று கொரோனா ஏதோ வந்துச்சுன்னு நினைக்கிறேன் அந்த சமயம்தான். அதனால் எங்குமே அந்த போஸ்டெல்லாம் அங்கெல்லாம் போகிறது கூட இல்லை, யாரும் காசு அனுப்புதில்லைன்ற மாதிரியெல்லாம் இதாயிடுச்சு. நான் என்ன பண்ணேன், எழுதிலாம் வச்சுட்டேன். எழுதி வச்சுட்டு உள்ளே 100 ரூபாலாம் வச்சு கவரில் வச்சுட்டேன். அதை நான் அனுப்பவே இல்லை. ஆனால் மற்றவங்களுக்கு வீடியோ போட்டேன். வீடியோ போட்டு நிறைய பேர் அட்ரஸ்ஸு இதுலேயும் போட்டிருந்தேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் அட்ரஸ் எல்லாம் போட்டிருந்தேன்.
ஆனால் நான் அதை ரெடி பண்ணி வச்சுனோ தவிர, அந்த சமயத்தில் அந்த கொரோனா சமயத்தில் போஸ்ட் ஆஃபீஸ் அதெல்லாம் போனால் கூட போவாதுன்ற மாதிரி ஒரு இது இருந்ததுன்னு விட்டுட்டேன். இந்த ஃபஸ்ட்டு வேவ் வந்தது பாருங்கள், அந்த ஃபஸ்ட்டு வேவ் வந்துட்டு செகண்ட் வேவ் வர சமயத்தில் தான் இந்த மோகனப்பிரியா என்னை பேச சொல்கிறது இவரை பற்றி. அப்போ நான் இவர் ஃபஸ்ட்டு எடுத்து ஃபேஸ்புக்கில் பார்க்கும்போதே அந்த கோகுல்ன்றவருக்கு நான் அனுப்பியிருந்த அந்த இது என் கைப்பட்டு அது பாப்பப்பாகுது என் கண் முன்னாடி. இதை முதலில் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்ப்நெயிலே அப்படி தான் போட்டிருப்பேன், இதை முதலில் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அது நான் போஸ்ட் பண்ணாத அப்படியே வச்சுட்டு இருக்கிற விஷயம் எனக்கு பாப்பப்பாகுது. என்னடா எடுக்கும்போதே இவர் கணக்கம்பட்டி ஐயாவை எடுக்கும்போதே இவரை பற்றி முகத்தை பார்க்கும்போதே நீ இன்னும் அதை செய்யாத வச்சுங்கிற, அதுவும் அது ஒரு பாலமுருகன் இது, அது உங்களுக்கு அது ஒரு முருகன் சம்மந்தப்பட்ட விஷயம், நீ அதை பண்ணாத வச்சுங்கிறன்னு சொல்லிட்டு இவரை பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து நீ இதை ஒன்றும் பண்ணாமல் இருக்கிறேன்னு சொல்கிறாரே, அப்போ இவர் ரொம்ப சக்தி வாய்ந்தவராக இருப்பார் அப்படின்னு இவரை நம்ம பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவரை பற்றி டீட்டெயில் எடுக்கிறேன் எடுக்கிறேன் எடுக்கிறேன். இவரை நினச்சி அப்படியே வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்கேன். நான் தொடர்ந்து இவரை பற்றி வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்கேன். அதாவது வந்து பட்டர்ஃப்ளை வருவார்னா பட்டர்ஃப்ளை வர்றது இல்லை, இவர் தும்பி கூட கனெக்ட் ஆகிறாருனா தும்பி இருக்குது. அதுக்கப்புறம் தலப்பா கட்டி பச்சை கலர் தலப்பா கட்டியே நம்மளை நிறைய பேர் மீட் பண்ணுறது. அப்புறம் வியூவர்ஸ் நிறைய பேர், நான் துபாயிலே அந்த மாதிரி வந்து தலப்பா கட்டி நேரில் வந்து வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வியூவர்ஸ் சொல்கிறது, அப்படி பயங்கரமாக போச்சு அது. அது ஒரு 2-3 வருஷமாக தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறேன். இதில் இந்த 369 கான்செப்ட் தான் தொடர்ந்து நான் சொன்னது. அவர் புனர்பூசம் அன்றைக்கி இந்த 369 முறை எழுதுங்க, 6 juice bottle mango juice bottle வாங்கி 6 பேருக்கு கொடுத்துருங்கன்றது தான் தொடர்ந்து செய்யுது. இதில் கொஞ்சம் இவருடைய குரு பூஜைனாலே வரும்போது ஒரு பிளேட்டில் வந்து கல் உப்பை பரத்திட்டு அதில் ஓம் பழனிசாமி மட்டும் எழுதிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். இந்த மாதிரி நிறைய விதமாக ஒரு சொம்பு வச்சு அதுக்குள்ளே வந்து அரிசி வச்சு அதுக்குள்ளே தேங்காய் வச்சு கலசம் மாதிரி வச்சு அந்த தேங்காய் மேலே நீங்கள் எப்போவுமே நம்ம ஜாக்கெட் பிட்டு போட்டு இப்படி கூம்பு மாதிரி போடுவாங்க. அப்படி பண்ணாமல் அதுக்கு ஒரு தலப்பா மாதிரியே கட்டிடுங்க. கட்டிட்டு அதை கணக்கம்பட்டியாக நினச்சி அது மாதிரிலாம் அவரை சுற்றி வந்து ஒரு சேர் மேலே கூட நான் போட்டது கூட காமிச்சிருக்கேன். ஒரு சேர் மேலே ஜரிகை துணி போட்டு அது மேலே அந்த கலசம் வச்சு அதுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் வச்சு இதெல்லாம் பண்ணேன். அந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது அவர் வந்து வெவ்வேறு விஷயமா வெவ்வேறு விதமாக பண்ணார். அது எப்படின்னா, எனக்கு ஒரு முக்கியமான விஷயங்களை புனர்பூசம் நட்சத்திரத்தை கொண்டவர்கள் மூலமாக வரும். அப்புறமா அதுக்கு இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் எனக்கு இந்த விஷால் சாருடைய கான்செப்டே தெரிய வந்தது. அது என்னதுன்னா, இந்தந்த கர்மாக்களை உடையவர்களுக்கு அந்தந்த கர்மாக்கள் உடைய அந்த வேறு நட்சத்திரக்காரர்களால் ஒரு எக்ஸ்ட்ரீம் நல்லதும் அவங்களால தான் நடக்கும், எக்ஸ்ட்ரீம் கெட்டதும் அவங்களால நடக்கும்ன்ற விஷயம்லாம் அப்புறம் தான் எனக்கு தெரிய வருது. ஆனால் இது ஏதோ இவர் வந்து எதனாலேயோ ஹெல்ப் ஆகுதுன்னு தெரியுது. ஆனால் புனர்பூச நட்சத்திரக்காரங்களால் ஒரு எக்ஸ்ட்ரீம் நல்லது நடக்குது, ஒரு எக்ஸ்ட்ரீம் கெட்டது நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னொன்று பார்த்தேன், இந்த கர்மா சம்மந்தம் இல்லாதவங்க கூட இவரை வணங்கினாங்கன்னா, இப்போது எனக்கு வந்து குரு கர்மா, குரு கர்மானா எதெல்லாம் குரு கர்மானா உங்களுக்கு மிருகசீரிஷம், ஹஸ்தம், உத்திராடம், இது மூணு, இந்த 3 நட்சத்திரம் யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு குருகர்மா. மிருகசீரிஷம், ஹஸ்தம், உத்திராடம், இந்த 3 நட்சத்திரங்களை கொண்டவங்க குருகர்மா. இந்த குருகர்மாவை கொண்டவர்களுக்கு உங்களுக்கு இந்த மிருகசீரிஷம், ஹஸ்தம், உத்திராடம் 3 பேருக்குமே உங்களுக்கு படிப்பு வேறு யாராலாவது தடைப்படுற மாதிரி இருக்கும். இல்லை உங்கள் பசங்க படிப்போ இல்லை உங்கள் பசங்க விருப்பப்பட்ட படிப்பையோ தடை பண்ணுறது வேறு யார் மூலமாவது நடக்கும். அதே மாதிரி நீங்கள் குழந்தைங்களை பார்த்துக்கிறதுல, நீங்கள் கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்தவங்களா இருந்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பையனோ ஆம்பளையோ இல்லைன்னா பொம்பளையோ, ஆனால் அந்த குழந்தைய ஊரெல்லாம் ஒரு மாதிரி பார்த்துக்குதுன்னா நீங்கள் ஒரு மாதிரி பார்த்துக்குவீங்க. அந்த குழந்தைய கவனிக்கிறதுலையும் அது ஹைஜீனிக்காக இருக்குதுன்றதுலையும் அது பத்திரமா இருக்கணும், கீழே விழுந்துருமோ அங்கே இடிச்சுக்குமோ இங்கே இடிச்சுக்குமோ இருக்குது, அதுக்காக நல்ல சம்பளத்தில் இருக்கிற வேலையை விட்டுறது, அந்த குழந்தையினுடைய கான்ஷியஸ்லேயே. அதுக்கப்புறம் அந்த குழந்தை வளர்ந்த பின்னாடி கூட அது குழந்தையாகவே தான் இருக்கும் உங்கள் மைண்டில். அது பத்திரமா இருக்கணுன்றதுலேயே தான் இருக்கும். அதே மாதிரி கேர்ஃபுல்லாக அதுக்கு கொடுக்கறதெல்லாம் ஹைஜீனிக்காக கொடுக்கணும். இது உங்கள் 3 பேருக்கும் கட்டாயம் இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள், அஸ்தம் உத்திராட நட்சத்திரக்காரர்கள் 3 பேருக்குமே இது இருக்கும். அந்த 3 பேருக்குமே இந்த தனுசு ராசி, தனுசு லக்னம், மீன ராசி, மீன லக்னம், அப்புறம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, இந்த பேரும் எல்லாமே இந்த 5 பேருமே இவங்களுக்கு அவங்களால இந்த 5 பேர்னாலேயுமே அவங்களுக்கு இந்த குருகர்மா உடையவங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் நல்லதும் நடக்கும், எக்ஸ்ட்ரீம் கெட்டதும் நடக்கும். அதனால் நான் உத்திராடம்ன்றதுனால, அதனால் புனர்பூசம் எனக்கு ரொம்ப புனர்பூசத்தினால நல்லது எக்ஸ்ட்ரீம் நடக்குது, கெட்டது நடக்குது அப்படின்றதுக்காக என்னுடைய உறவுலேயே ரொம்ப க்ளோஸ், எங்கள் வீட்லேயே வந்து எனக்கு மிகுந்த சந்தோஷத்தை தரக்கூடிய புனர்பூசத்தில் ஒருத்தரும், ஒரு மிடிலான விஷயத்தில் ஒருத்தரும், அப்புறம் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் நான் வெறுக்கிற ஒரு புனர்பூசமும் எங்கள் வீட்லேயே இருக்குதுன்னு வச்சுங்க. ஆனால் இந்த கணக்கம்பட்டி ஐயாவை வணங்கின விஷயங்களை ஆரம்பித்த பின்னாடி என்ன ஆகுதுன்னா, அந்த விஷயமே ஒரு பெரிய என் வாழ்க்கையினுடைய முக்கியமான சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்குது. அது ஒரு என்னுடைய உறவுகளுக்கோ என் நண்பர்களுக்கு கூட தெரிஞ்ச விஷயமா இல்லை, அது எனக்கு மட்டும் சம்மந்தப்பட்டது. அது எனக்கும் வியூவருக்கோ, அல்லது எனக்கும் என்னுடைய அஃபிஷியல் விஷயங்களுக்கோ, அல்லது எனக்கும் யாருக்கும் தெரியாமல் நான் ரகசியமான என் வாழ்க்கை முறைகளுக்கோ அந்த விஷயத்தோடு அது தொடர்புடையதாக இருக்கிறது. கிட்ட போய் பார்த்து நீங்கள் என்னங்க நட்சத்திரம்னு கேட்டால் புனர்பூசன்றாங்க. இப்போது நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, உனக்கு வேணா நீ குரு கர்மா உத்திராடம், அதனால் உனக்கு வேணால் அது புனர்பூச நட்சத்திரம், இவருடைய குரு பூஜைனாலே இவர் புனர்பூச நட்சத்திரத்துக்கும் இவருக்கும் சம்மந்தங்குதுன்றதுனால அது உனக்கு வேணா இருக்கலாம். ஆனால் நீ நான் குரு கர்மாவே கிடையாது, நான் வேறு ஏதோ கர்மா, ஆனால் நான் வந்து இவரை வணங்கத்து மூலமாக எதுக்கு என் வாழ்க்கையில் எப்படி நீ வந்து நல்லதெல்லாம் நடக்கும், கஷ்டம் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கொடுமைங்களையும் கஷ்டத்தை இருக்கிறவங்களுக்கு இவர் அருள் புரிவாருன்னு நீங்கள் எப்படி தம்ப்நெயிலில் போடுறீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும். அப்போது என்னுடைய கர்ம, இப்போ என்னுடைய குரு கர்மாவே இல்லாதவங்க இவரை வணங்குறவங்களும் எனக்கு தெரியும்ல. என்னுடைய வியூவர்ஸே இப்போ நான் தான் குரு கர்மா, அவங்க வந்து ராகு கர்மா. ஒரு வியூவர்து மட்டும் நான் சொன்னேன் ராகு கர்மா. இன்னும் நிறைய வியூவர் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் குரு கர்மாவே கிடையாது. ஆனால் அவங்க இவரை வணங்குறாங்க. இவரை வணங்கும்போது அவங்க வாழ்க்கையிலையும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நிறைய கஷ்டங்க இருக்குது. நான் சொல்கிற மெத்தடெல்லாம் ஃபாலோ பண்ணுறவங்க தான். நான் என்னென்ன இதை ஆரஞ்சுன்னா ஆரஞ்சு பாரு, பச்சை பாரு, 369 எழுது, பிரபஞ்சம் நன்றி சொல்லு, பிரபஞ்சத்தில் எல்லாம் எனக்கு நல்லது நடந்துச்சுன்னு எழுதுன்னு நான் சொல்கிறது எல்லாம் பண்ணுறவங்க. வேங்கட சுபானந்த சுவாமின்னா செங்கல் வந்து வச்சு கும்பிட்றது மொத்தம் பண்ணுறவங்க தான். ஆனால் உங்களுக்கு அவங்களுக்கும் இந்த மாதிரி புனர்பூச நட்சத்திரம் இருக்கிறவங்கள சம்மந்தப்படுற விஷயம், அவங்க வாழ்க்கையிலையும் புனர்பூச நட்சத்திரம் சம்மந்தப்பட்டவங்க இருக்கிறது. அப்புறம் புனர்பூச நட்சத்திரக்காரர்களால் ஒரு விஷயம் வருது, பெயர்கள் வந்து ஒரு சம்மந்தப்படுறது. நிறைய பெயர் நான் சொல்கிறேன்ல, இந்த பெயரை மீட் பண்ணுவீங்க, இன்றைக்கி இந்த பெயரை மீட் பண்ணுவீங்கன்னு, அது அந்த விஷயங்கள்லாம் நடக்கிறது. அந்த கணக்கம்பட்டி ஐயா ரூபமாக சில விஷயங்கள் அந்த நெருக்கமாக அவங்களுக்கு நடக்குது. அப்போ நான் தொடர்ந்து நிறைய வியூவர் பார்க்கும்போது நான் பார்க்குறேன்னா, அந்த எக்ஸ்ட்ரீம் பிரச்சனைங்க மனவலிக்கு இருக்கிறாங்க பாருங்கள். இன்னும் சொல்ல போனால் அவங்க ரொம்ப பணத்துக்காக கஷ்டப்பட்டு சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாங்களா? அப்படி கிடையாது. நல்ல வசதியானவங்களா அவங்க. ஒருவேளை அவங்க ஒன்று அவங்க மாமியார் வீடு வசதியாகுது, இல்லைன்னா இவங்க அம்மா வீடு வசதியாகுது. பணத்துக்கு பிரச்சனை இருக்க மாட்டேங்குது. ஆனால் அவமானங்களாலையும் அசிங்கங்களாலையும் ரொம்ப மனவலி படுறது. நீ என்ன ட்ரை பண்ணாலும் அந்த வேறு ஏதோ அந்த உறவுகளில் வந்து யாரோ வந்து அவங்களுடைய வாழ்க்கையை கெடுக்கணுன்னே. நான் இப்போ ரீசெண்ட் டேஸில் என் வாழ்க்கையில் சீரியலே பார்க்காத ஆள் சீரியல் ஒரு 2 சீரியலை பார்க்க வச்சார். முதல்ல முருகருக்கு சிவனும் முருகரும் ஒரு ஒரு சீரியல் என்னை பார்க்க வச்சாங்க. ஒரு சீரியல் சிவனோடு சம்மந்தப்பட்டது, இன்னொரு சீரியல் முருகனோடு சம்மந்தப்பட்டதுன்னே என்னை பார்க்க வச்சாங்க. அப்புறம் என்ன ஆச்சுன்னா இப்போ மூணாவதாக இன்னொன்று பார்க்க வச்சுருக்காங்க. அந்த சீரியலில் நடக்கிற ஒரு ஒரு விஷயம் என் வாழ்க்கையில் சம்மந்தப்பட்ட விஷயங்க. ஆனால் நம்ம பொதுவாக நம்ம சீரியலை பற்றி நம்ம இது பண்ணுறோம், அவங்க நிறைய வந்து கெடுத்துற மாதிரி, ஒரு விஷயத்தை கெடுக்கிற மாதிரி, எக்ஸ்ட்ரீம் கெடுக்கிற மாதிரியெல்லாம் காட்டுறாங்க பார்த்தீங்களா? ஒரு பீரியட்லலாம் நான் அதை பார்க்கும்போது எப்படி நினைப்பேன்னா, இவங்க இப்படியெல்லாம் போய் யார் பண்ணுவாங்களா, இது ரொம்ப எக்ஸாசிலேட் பண்ணுறாங்க, அதனால தான் சீரியலே பார்க்கக்கூடாதுன்றது. இப்படியெல்லாம் நினச்சிட்டு இந்த காலம் ஒன்று, சீரியலையும் பார்க்காத காலம் உண்டு. ஆனால் ஊரெல்லாம் உலகமெல்லாம் அந்த சீரியலை கேலி பண்ணுவாங்க. அவங்க எக்ஸ்ட்ரீமாக ஒருத்தனை வெட்டுறது, ஒருத்தனை இது பண்ணுறது, அப்படி தான் சீரியலுன்னு சொல்லிட்டு. ஆனால் நான் இந்த காரணம் ஏதோ தெரியல, அந்த ஒரு 2-3 சீரியல் வந்து ரீசெண்ட் டேஸில் அதை எடுக்கும்போதே அந்த ஃபோக்கஸ் வந்து திருவண்ணாமலையை நோக்கி இருந்தது. எடுக்கும்போதே ஒரு சீரியல் வந்து சிறுவாபுரி முருகனை வச்சே தான் அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்கன்றதுனாலேயே அது உள்ளே போனேன் நான். அதுக்கு அடுத்தடுத்த கட்டங்கள் ஒரு ஒரு விஷயமும் எனக்கு அந்த சீரியல் மூலமாக சில நான் எத்தனையோ முறை சொல்லியிருக்கேன், நீங்கள் இப்போ பிக் பாஸ் போயிங்குதுன்னா கூட அதில் நமக்கு சம்மந்தமான ஒரு விஷயம் இருக்கும். கடவுள் வந்து என்ன பண்ணுவாருன்னா, அந்த டெய்லி நீ எதை பார்த்துட்டு இருக்கிறியோ, எதை பொழுதுபோக்காக வச்சுட்டு இருக்கிறியோ, இல்லை எந்த விஷயத்துக்கு போறியோ அதன் மூலமாக உனக்கு அடுத்து நடக்க போகிற நிகழ்ச்சியோ அல்லது உன் வாழ்க்கையில் நடக்கிற முக்கியமான நிகழ்ச்சிகளை வந்து அது காட்டும். பிரபஞ்சம் அப்படி தான் பேசும் அப்படிலாம் நான் சொல்லியிருப்பேன். அது ஏதோ காரணத்துக்காகவே என்ன கடவுள் வந்து அதை பார்க்க வச்சுருக்காருன்னு சொல்வேன். அதில் நடக்கிற விஷயங்கள் பார்க்கும்போது எப்படின்னா, நீ உனக்கு அவமானப்படுத்திக்கிட்டே நீ எவ்வளோ பின்னுக்கு போனாலும், நிறைய அந்த வியூவர்ஸ் பண்ணுறதெல்லாம் எப்படின்னா, அவங்க யாரையும் தொட்டுக்கவே இல்லைன்னா கூட அவங்கள எவ்வளோ கொடுமைப்படுத்த முடியுமோ மேக்ஸிமம் அவங்கள மெயினாக அந்த மாமியார் மாமனாராக இருக்கிறாங்க, இல்லைன்னா நாத்தனார் அந்த மாதிரி இருக்கிறாங்க. பெண்கள் தான் நிறைய பார்த்துட்டுருக்காங்க என்னுடைய இதுன்றதுனால. ஆண்கள் வந்து பார்க்குறாங்க, ஆண்கள் நிறைய பார்க்குறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஆண்கள் என் கூட காண்டாக்ட் பண்ணி அவங்களுக்கு இருக்கிற மனவலியை சொல்கிற விஷயம் கூட நடக்குது. ஆனால் கூட என்ன ஆகுதுன்னா, அவங்க மோஸ்ட்லி எப்படி அவங்களுடைய லைஃபெல்லாம் கூட எப்படி இருக்குதுன்னா, இவங்க பண்ண ஒரு விஷயத்துக்கு யாரோ ஒருத்தர் கெடுக்கிற மாதிரி தான் இருக்குது. இவங்க இப்போ ட்ரை பண்ணி போயிட்டுருக்கிற விஷயத்தில் அவங்க ஒரு விஷயத்தை வந்து கெடுக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நேரில் போய் கேட்குற மாதிரியே இல்லை, நேரில் போய் அதை விசாரிக்கிற சூழ்நிலையே இல்லை. கேட்டால் இன்னும் பயங்கரமாக ஆகுன்ற மாதிரியே இருக்குது. அப்போ தான் என்ன ஆகுதுன்னா, அவங்க எல்லாமே இந்த கணக்கம்பட்டியை வந்து வணங்குறவங்களா இருக்கிறாங்க. நான் எத்தனையோ சித்தரை பற்றி நான் சொல்லிகிட்ருக்கேன், நான் எத்தனையோ பேரை பற்றி உங்கள்கிட்ட தொடர்ந்து எல்லா கடவுள்கிட்ட பற்றியுமே போடுறேன் நான். ஆனாலும் இந்த மாதிரி ஒரு மாதிரி அவமானங்களையும் கஷ்டங்களையும் மட்டுமே சந்திக்கிற வியூவர்ஸு கணக்கம்பட்டி ஐயாவை கும்பிட்ற மாதிரி இருக்குது. இன்னும் சில பேர் வந்து வேறு மாதிரி இருக்குது உங்களுக்கு. வேறு நான் சொன்ன சித்தர்களே வேங்கட சுபானந்த சுவாமியை வணங்குற மாதிரி இருக்குது, ராகவேந்திரரை வணங்குற மாதிரி இருக்குது, அகஸ்தியரை வணங்குற மாதிரி இருக்குது. அப்படி போகுது உங்களுக்கு. ஆனால் இந்த தொடர்ந்து நான் பார்க்குறேன் அவமானங்களை அனுபவிக்கிறது. ஆனால் பண வசதியெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்ல முடியாது. அவமானங்களை அதிகமாக சம்பாதிக்கிறது, இல்லைன்னா ஒரு பெரிய விஷயத்துக்கு அவங்க ட்ரை பண்ணி அதில் தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து கணக்கம்பட்டி ஐயாவை வணங்குற மாதிரி சூழ்நிலை இருக்குது. அவங்க நான் நிறைய பேர் சொல்லியிருந்தா கூட எனக்கு அவர் தான் முக்கியம் அப்படின்றாங்க. இதில் அவங்க கூட இன்னொருத்தர் சொன்ன பாருங்கள், ரெட்டை குழந்தை பிறந்ததுன்னு. அவங்க கூட நான் சொல்கிற மாதிரி இந்த கன்னி தெய்வமாக வருதுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, 3 நட்சத்திரம் சொன்னோம் பார்த்தீங்களா, கார்த்திகை, உத்திராடம், உத்திரம் சொல்லிட்டு அந்த 3மே வந்து அந்த வீட்டினுடைய கன்னி தெய்வங்களாகவே பிறப்பாங்க. இல்லைன்னா அந்த நட்சத்திரத்தில் கொண்டவங்க அந்த மூதாதையார் இடத்துல ஒருத்தர் யாருன்னா போயிருப்பாங்க, ஒரு சின்ன பொண்ணு. இல்லைனாலும் அந்த நட்சத்திரம் தொடர்புடையவங்க அந்த மாதிரி போன பொண்ணுங்களே சின்ன வயசில் கன்னி பெண்ணாக போனவங்கன்னு சொல்லியிருப்பேன் பாருங்கள். அந்த கார்த்திகை நட்சத்திரமே அவங்க ரெட்டை குழந்தை பிறந்ததுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அவங்க நான் சொன்ன மாதிரி செங்கலெல்லாம் தந்து வச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனால் அவங்க சொன்னது நீங்கள் சொன்ன 369 முறை நான் எழுதி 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 இந்த குழந்தைக்கு காரணம் மெயின் நான் என்ன கேட்டால் நான் கணக்கம்பட்டி ஐயா தான் சொல்லுவேன். அதில் நீங்கள் சொன்ன முக்கியமான அந்த 369 அந்த பச்சை ஆரஞ்சு கான்செப்ட்டு ஒன்றும் இல்லை. நான் என்ன சொன்னேன்னா, அந்த பச்சை ஆரஞ்சை நீங்கள் எங்கன்னா பார்த்தா கூட எதனா ஒரு விஷயத்தை பேசும்போது பச்சை ஆரஞ்சு கண்ணில் பட்டால் கூட எப்படி பெல் சத்தம் கேட்டால் ஒரு நல்லதுன்னு நினச்சோம், நல்லது நடக்கும், அது நல்லதாக தான் நடக்க போகுதுன்றது மாதிரியும் எடுத்துக்கலாம். ரெண்டாவது அந்த பச்சை எப்பவுமே நீங்கள் முருகராக பாருங்கள், ஆரஞ்சை நீங்கள் பெருமாளை பாருங்கள், ரெண்டுத்தையும் ஒன்றா பார்த்த மாதிரியும் நினைங்க. ஆனால் நீங்கள் நினைக்கிறது நல்லா நடக்க போகுதுன்றது மாதிரி பெல் சத்தம் மாதிரியும் எடுத்துக்கோங்க.
ஆனால் அதுக்கான காரணம்லாம் என்னன்றதெல்லாம் அதுக்கு முன்னாடி பெரிய வீடியோங்க போட்டேன். அவர் எப்படி கணக்கம்பட்டி ஐயா அந்த ஆரஞ்சு பச்சை முருகர் பெருமாள்லாம் சொன்னாருன்றதெல்லாம் நிறைய வீடியோ போட்டேன். அந்த விஷயத்தை தான் அவங்க சொல்கிறாங்க. அந்த நான் சொல்கிறேன்ல, அவங்க கார்த்திகை நட்சத்திரம், ரெட்டை குழந்தை பிறந்ததுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அவங்க கார்த்திகை நட்சத்திரம். அந்த கார்த்திகை நட்சத்திரமே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அவங்க வீட்டில் யாரானா அவங்க மூதாதையார் இதில் ஒரு சின்ன கன்னி பொண்ணு போயிருக்கணும். அந்த பொண்ணு அந்த வீட்டு மேலே ஆசையாக இருந்திருக்கணும். அதனால் அவங்க கார்த்திகை நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருக்கிறாங்க. கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தாலும் அதுக்கு முன்னாடி 7 தலைமுறையில் ஏதோ ஒரு குட்டி பொண்ணு போய் அந்த குட்டி பொண்ணுக்கு அந்த வீட்டு மேலேயே ஆசையாக இருந்து அந்த வீட்டிலேயே வந்து கார்த்திகை நட்சத்திரத்துலையோ உத்திரத்துலையோ உத்திராடத்துலையோ பிறந்துரும். அந்த மாதிரி தான் அவங்க பிறந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் அவங்க தான் வந்து நான் நிறைய கடவுளை சொல்லி கூட அவங்க இந்த கணக்கம்பட்டி ஐயாவை நான் 369 முறை எழுதுந்தோம். அந்த ஆரஞ்சு பச்சை நீங்கள் சொன்ன கான்செப்டை தான் நான் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே இருந்தேன். 14 வருஷம் மொத்தம் பிறகுது அவங்களுக்கு, அதுவும் ரெட்டை குழந்தை. அந்த மாதிரி கணக்கம்பட்டி ஐயாவை வந்து உனக்கு ரொம்ப அவங்க எவ்வளோ அவஸ்தைப்பட்டாங்க தெரியுங்களா? அம்மா வீட்டுனாலேயே கூட ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க அவங்க. பணத்தால் கஷ்டப்பட்டாங்களா? அது இல்லை, மனசுனால அந்த குழந்தை இல்லைன்ற விஷயத்துலேயே சில அவமானங்களை அம்மா வீட்டு சைட்லேருந்தே அனுபவிச்சாங்க அவங்க. அந்த மாதிரி மெயினாக நான் சொல்கிறது மனவலிகளை அவமானங்களை பட்டவர்களை ஒன்று கணக்கம்பட்டியாயே அவங்க வாழ்க்கையில் வந்துடுறாரு, இல்லை நீங்களாவே அவரை தொடர்ந்து அவமானங்களை அசிங்கங்களை நீங்கள் கோட்டீஸ்வரனாக கூட இருங்க, இல்லை ஒரு மிடில் கிளாஸாக இருங்க, இல்லை அப்பர் மிடில் கிளாஸாக இருங்க, ஆனால் நீங்கள் தொடர்ந்து ஏதோ ஒரு விஷயத்தில் அவமானங்கள் அசிங்கங்கள் அதனால் மனவலிகள் இருந்தால் ஒன்று அவரே உங்கள் வாழ்க்கையில் வருவார், இல்லைன்னா நீங்களே கணக்கம்பட்டி ஐயாவை தேர்ந்தெடுங்க. அவர் வந்து அதுக்கு இப்படி தான் உங்களுக்கு கர்மாவை பொறுத்த வரைக்கும் அது உங்களுக்கு ரொம்ப அவஸ்தைப்பட்டு தான் வரும். இன்றைக்கி யாரோ ஒருத்தர் இது அனுப்பிச்சிருந்தாங்க, ஒரு டெய்லியே இதெல்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க, அனுப்புவாங்கள்ல குட் மார்னிங் மெசேஜ் எல்லாம். அதில் நல்லாவே வந்து இந்த மாதிரி மனவலிக்கு ஏற்ற மாதிரி அனுப்புகிறவங்க 2-3 பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தர் இன்றைக்கி அனுப்பிச்சிருந்தாங்க, இது பாருங்கள், வளைந்து நெளிந்து சென்றால்தான் செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்ல முடியும், பாதையிலும் சரி வாழ்க்கையிலும் சரி, இதுதான் காலத்தின் கட்டாயம் அப்படின்னு போட்டிருந்தாங்க அவங்க. அந்த மாதிரி உங்களுக்கு அந்த அப்படி தான் போய் ஆகணும்னு நம்மளுக்கு விதி. ஆனாலும் அந்த இடத்துக்கு வளைஞ்சு நெளிஞ்சு தான் போகலாம், வேணாம் சொல்ல, நம்ம அப்படி தான் போனால் தான் நம்ம நினச்ச இடத்துக்கே போக முடியும். ஆனால் அதுக்கு நீங்கள் கனகம்பட்டி ஐயாவனுடைய துணையை நீங்கள் வச்சுக்கோங்க. அதுலேயும் நான் சொல்கிறது இந்த மாதிரி அவமானம் அசிங்கத்தோடு இருக்கிற விஷயங்களுக்கு மனவலிகளுக்கு மெயினாக நீங்கள் இத்தனை நாள் கும்பல்னா கூட இனிமேல் கும்பிடுங்க. ஆனால் முதல்ல அவரை வர வச்சுக்கிறதுக்கு ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு முறை தான் புனர்பூசம் வரும். அந்த சமயத்தில் ஒரு 6 மாதமோ இல்லைன்னா தொடர்ந்து ஒரு 6 மாதமோ இல்லைன்னா எத்தனை நாளோ நீங்கள் வந்து அதை அந்த 369 முறை ஓம் பழனிசாமி போற்றின்னு எழுதிட்டு 6 முறை உங்கள் வேண்டுதல் எழுதுகிற மெத்தடை முதல்ல பண்ணுங்கள்.
உங்களுக்கு நல்லா கனெக்ஷன் ஆகிடும். உங்களுக்கு நல்லா தெரியும் அவர் கூட கனெக்ஷன் ஆகிட்டாருன்றதுக்கு நிறைய விஷயம் நடக்கும். பச்சை கலர்லேயோ இங்கே வந்து பச்சை ஆரஞ்சு ஒன்றா பார்க்கறது மூலமாகவோ, முருகர் பெருமாள் அடிக்கடி பார்க்குற ஒன்றா பார்க்குற விஷயமோ, அல்லது பட்டர்ஃப்ளை ரூபத்துலையோ, அல்லது தும்பி ரூபத்துலையோ, அல்லது பச்சை கலர் தலப்பா கட்டியோ, இல்லை வயசானவங்க கொம்பு வச்சுக்கின்னு தலப்பா கட்டின்னு வர்றதோ, ஏதோ ஒரு விஷயத்தில், இல்லைன்னா மேங்கோ ஜூஸோ ஏதோ ஒன்று, அது கூட கனெக்ஷன் ஆகிட்டே இருக்கும். நல்லா கனெக்ஷன் ஆகிடும் பார்த்தீங்களா? அப்போ நீங்கள் 369 முறை சொல்லலாம், இல்லைன்னா வாயில் மட்டும் சொல்லலாம், விட்டுடலாம். விட்டுட்டு கூட நீங்கள் அந்த நாள் புனர்பூசம் வரும்போது சும்மாவே ஒரு ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டே இருந்தால் கூட சரி. அதுக்கப்புறம் நீங்கள் வாழ்நாள் ஃபுல்லாகவே 369 முறை எழுதணுமான்னா தேவையில்லை. ரொம்ப எக்ஸ்ட்ரீம் முக்கியமான நாள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சமயத்தில் மட்டும் எழுதுனா போதும். இது எப்படி நம்ம வந்து காலேஜ் படிக்கும்போது ஃபஸ்ட் இயர் படிக்கிறோம், செகண்ட் இயர், தேர்ட் இயர்னு படிக்கிறோமோ, அந்த மாதிரி குருகுல இந்த ஐயப்பனுடைய 18 படின்றதே என்னதுன்னா, நம்ம எப்படி இப்போ காலேஜிலலாம் 4 இயர் 3 இயர்னு நிறைய இருக்குது இல்லை உங்களுக்கு, அந்த மாதிரி அந்த 18 படின்றதே படிநிலைகள். 18 படிநிலை கிளாஸுங்க அதுங்க உங்களுக்கு. அத்தனை படிநிலை எப்படி வந்து மகாபாரதத்தில் அவர் துரோணாச்சாரியார் போய் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குறாரு பார்த்தீங்களா, அது 18 இது இருக்கும். அதில் 18 விதமான 18 வருஷமும் இருக்கலாம். இல்லைன்னா அந்த ஒரு ஒரு ஸ்டேஜுக்கும் உங்களுக்கு first standard, second standard, third ஸ்டாண்டர்டுன்ற மாதிரி அந்த 18 படிநிலைகளை தான் அந்த ஐயப்பனுக்கு கூட அந்த 18 படி வச்சுருக்கிறதே. அது ஒரு படிப்புன்றது யோக சக்தி மாதிரி, வீரங்களை கற்றுக்கிறது, மிருகங்கள் கிட்டேருந்தும் எதிரிகள் கிட்டேருந்து தன்னை காத்துக்கிற கலை. அப்புறம் அந்த யோக சக்தி மூலமாகவே சில விஷயங்களை தன்னை சுற்றி வர விஷயங்களை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அதை ஜெயிக்கிறது. இந்த மாதிரி எல்லாம் கலந்து தான் அந்த கிளாஸு. இன்றைக்கி தான் வந்து நம்மளுக்கு சப்ஜெக்ட் வைஸாக இப்படி போயிடுச்சு. ஆனால் அன்றைக்கி அவங்க வச்சுருந்த அந்த ஸ்கூலுன்றது அந்த 18 படின்றது தான், 18 படிநிலைகள்ன்றது தான். அந்த மாதிரி தான் இந்த 369 கணக்கம்பட்டி ஐயா விஷயத்தில் அப்படி தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் மற்ற சித்தர்களை வணங்கும்போது கூட கொஞ்ச நாள் ஆரம்பத்தில் அதை இழுத்துக்கிறதுக்காக நான் அதை பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் அந்த 369 கான்செப்டை விட்டுட்டு அவங்க சம்மந்தப்பட்ட வேறு விஷயங்களை ஏதோ கொஞ்சம் சிம்பிளாக கூட பண்ணுறனாலும் அது கனெக்ஷன் கிடச்சிடுது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இது ஏற்கனவே பண்ணிகிட்ருக்கிறவங்க ஓகே, இப்போ புதுசாக பண்ணுறவங்களுக்கு யாருக்காக இருந்தாலும் ஒரு தொடர்ந்து மாதத்துக்கு ஒரு முறை அந்த புனர்பூசம் வரும்போது இந்த 369 முறை எழுதி, அதுக்கப்புறம் உங்கள் வேண்டுதல் ஒரு 6 முறை எழுதி 6 பேருக்கு ஜூஸ், மேங்கோ ஜூஸ் வாங்கி கொடுத்துருங்க. வசதி இல்லாத ஏழைங்களுக்கு, ரோட்டில் இருக்கிறவங்களுக்கு, ரொம்ப புவர் பிச்சைக்கார மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு அந்த 6 ஜூஸை வாங்கி கொடுத்துருங்க. இவர்கிட்ட இவர் ஃபோட்டோவை பார்த்து வணங்கிக்கோங்க. நெட்லேயே எடுத்து பார்த்து வணங்கிக்கலாம். நீங்கள் ஃபோட்டோ கூட வீட்டில் வச்சுக்கணும்னு இல்லை அப்படின்னு நான் சொல்லி இதை முடிச்சுக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all. ரெண்டாவது முக்கியமான விஷயம், முருகர்தும் சனிக்கிழமையும் ஒன்றா வரணும்னு சொல்கிற மாதிரி அந்த சஷ்டி வந்து சனிக்கிழமை அந்த பெருமாளுக்குரிய நாளில் வருதுன்றது முக்கியமான விஷயம்.